மகர ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாகவே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிகம் பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன. தொழில் மந்தம், அதுவும் குறிப்பாக 2020இல் தொழில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் மிகவும் கடுமையாகவே இருந்தன. தொழில் விருத்தி இல்லாத ஒரு நிலை இருந்தது. உத்தியோகத்திலும் நெருக்கடிகளும் சிரமங்களும் அதிகமாகவே இருந்தன. புதிய சலுகைகள் கிடைக்காமல் இருந்தன. வரவேண்டிய பதவி உயர்வும் கிடைக்காமல் போய் ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை இருந்தது. சிலருக்கு புதிய வேலைக்காக முயற்சி செய்தும் கிடைக்காமலேயே இருந்தது. இனி இந்த சூழ்நிலை மாறும். தொழில்காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனாலேயே உங்களுடைய கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனாலேயே உங்களுடைய உழைப்புக்குரிய பலன்கள் உடனுக்குடன் கிடைக்கும். கடந்த சில வருடங்களாக சரியான உத்தியோகம் மற்றும் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருந்தவர்களுக்கு 2021வது வருடத்தில் தொழில் வாய்ப்புகள் மிக பிரகாசமாகவே இருக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். உங்களை ஓரளவுக்கு ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. கூட்டுத் தொழிலை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை கடினமான ஒரு உழைப்பு அதிகம் இருக்கும். சிலருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வேலை மாற்றத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதத்திற்குள் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டு இருந்தால் உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும்.